வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கிய உறுப்பான, நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளை விட கொஞ்சம் பெரிய உறுப்பான லிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்லீரல். அந்த கல்லீரல் எங்கே இருக்குது அப்படின்னா பினீத் த டயப்ரகம், நம்மளுடைய விலா எலும்பு அப்படின்னு சொல்லுவோம், அல்லு தூக்கி போடுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த அல்லுக்குள்ளே தான் அது அது உள்ளே தான் இந்த liver வந்து நல்லா அழகாக ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். அதாவது இங்கே தான் டயப்ரகம்னு இருக்கும், அது உள்ளே தான் இந்த liver இருக்குது. இந்த லிவருக்கு கீழே தான் வயிறு மண்ணீரல் இருக்கும். இந்த லிவருக்கு கீழே தான் பித்தப்பை அப்படின்ற கால் பிளாடரும் இருக்கும். இந்த liver எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னா ஆண்களாக இருந்தாங்கன்னா ஒன்றரை கிலோ, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருக்கும். பெண்களுக்குன்னா அதோட கொஞ்சம் கம்மியாக ஒன் பாயிண்ட் ஃபோர் கேஜி வரைக்கும் இருக்கும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா மூணு பவுண்டு, அதாவது நம்ம ஃபுட்பால்லாம் விளையாடுவோம், கால்பந்து, அந்த கால்பந்து எப்படி ஒரு மூணு பவுண்ட் வரைக்கும் இருக்கும், அதே அளவு தான் இந்த லிவரும் இருக்கும். சென்டிமீட்டரில் சொல்லணும் அப்படின்னா பதினஞ்சுலேருந்து பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது என்ன ஷேப்பில் இருக்கும் அப்படின்னா கோன் ஷேப், அதாவது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இந்த liver வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து பெரிய உறுப்பு, ஸோ வலது பக்கம் தான் இருக்கும். நம்ம உடம்புலே ஊறின ரத்தத்தை சேமித்து வைக்கிறது இந்த கல்லீரல் தான். இதனால் இந்த கல்லீரல் ரத்தத்தை ஒழுங்குபடுத்துது. இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மைய நரம்பு மண்டலம், ஆட்டோனமஸ் நர்வஸ் சிஸ்டம், தானியங்கி நரம்பு மண்டலம், காற்றோட்ட மண்டலம், அதாவது சர்க்குலேட்டரி சிஸ்டத்தையும் சரி பண்ணுறது இந்த கல்லீரல் தான். இது மட்டும் இல்லாமல் மாவுச்சத்து அப்படின்ற கார்போஹைட்ரேட்ஸ், கொழுப்பு சத்துன்ற ஃபேட், புரதச்சத்துன்ற புரோட்டீன்ஸு, மினரல்ஸ் அப்படின்ற தாது உப்புக்கள் மற்றும் உயிர் சக்திகள், இது எல்லாத்தையுமே அடுத்த தன்மைக்கு மாற்றுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது இந்த கல்லீரல். ஏன்னா நம்ம ஒரு இப்போ ஒரு வடை சாப்பிட்றோம், அதில் ஆயில் எல்லாமே இருக்கும், கொழுப்பு இருக்குது, புரோட்டீன் எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே எடுக்கிறது தான் தெரியும். ஆனால் அது சக்தியாக உயிர் சக்தியாக மாற்றணும், அந்த கொழுப்பு வேறு தன்மைக்கு மாறணும், அதில் இருக்க புரோட்டீன் வேறு தன்மைக்கு மாறணும் அப்படின்னா இந்த கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க உறுப்புக்கள் அனைத்தும் நல்லா வேலை செய்யணும்னா அது வயிறாக இருக்கலாம், மண்ணீரலாக இருக்கலாம், நுரையீரல், குடல்கள் எல்லாமே நன்கு வேலை செய்யணும் அப்படின்னா இந்த கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்ததுன்னா மற்ற உறுப்புகள் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா அத்தனை உறுப்புகளும் கட்டி காக்கிறது இந்த கல்லீரல் பித்தப்பை தான். கல்லீரல் இது மட்டும் இல்லாமல் பித்த நீரையும் சுரக்குது இந்த கல்லீரல் தான். ஸோ இந்த கல்லீரல் ரொம்ப முக்கியமான உறுப்பாக இருக்குது. எந்த உறுப்பு இல்லைனாலும் அதற்கு மாற்று அறுவை சிகிச்சையோ இல்லை அதற்கு செயற்கை முறையில் கருவி வச்சு கூட நம்ம உயிர் வாழ்ந்துடலாம். ஆனால் கல்லீரல் சுத்தமாக இல்லை அப்படின்னா நம்ம உயிர் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய கேள்வியே பட்டிருப்பீங்க, கல்லீரல் ஃபுல்லாக போயிடுச்சு, அழுகிடுச்சு, இவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் கெடு வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் கல்லீரல் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமானது, இந்த கல்லீரலை கட் பண்ண கட் பண்ண வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பாக்கியம் வந்து நம்ம இறைவன் நம்மளுக்கு அந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காரு. பட் இயற்கையாக வளர, அதாவது கல்லீரல் வ கட் பண்ண அடுத்த செகண்டே வளராது.
அது வளர கண்டிப்பாக நாலஞ்சு வருஷம் ஆகும். இப்போ கல்லீரலை நம்ம எப்படி மேற்கொண்டு பாதுகாக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எடுத்துக்கிற உணவு முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாத்தையும் பாதுகாத்தா மட்டும்தான் உங்களுடைய கல்லீரலை நீங்கள் பாதுகாத்து நாம் இருக்கும் வரை நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே ஒரு நாள் போதான் போகிறோம். இப்போ நான் கல்லீரலை நல்லா ஆக்கிட்டேன் அப்படின்னா நான் லைஃப் லாங் இருப்பேனாலாம் கிடையாது. நம்ம என்னைக்கு தலையெழுத்து எழுதியிருக்காங்களோ அது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம். மன ஹாப்பியாக, ரொம்ப சந்தோஷமாக, மன நிறைவோடு இருக்கணும் அப்படின்னா இந்த கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கல்லீரல் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எல்லாருக்கும் வேலை செய்யும். இப்போ கல்லீரலும் ரத்தமும் இது எப்படி நம்ம உடம்புல கல்லீரல் வேலை செய்யுது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம உடம்புலேயே ரத்தம் ஊறிக்கிட்டே இருக்கும். அது எப்படி ஊறும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட உணவு மண்ணீரல் ரத்தமாக மாற்றி அந்த ரத்தம் எப்படி மாறுது அப்படின்னா, மண்ணீரல்ல இருந்தால் ரத்தம் உற்பத்தி ஆகுது. அப்போ மண்ணீரல் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். ஸோ அந்த விலா எலும்பு இடது பக்கம் தான் நம்மளுக்கு ரத்தமே ஊறுது. உடல் முழுவதும் ரத்தம் ஊறிக்கிட்டே இருக்கும்போது உடலில் ஊறிய ரத்தத்தை சேமித்து வைக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா கல்லீரலுக்கு தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கையாட்டுறோம், நடக்கிறேன், ஓடுறேன், குதிக்கிறேன், குதி ஜம்ப் பண்ணுறோம், எல்லாத்துக்குமே நம்ம உடம்புல சக்தி தேவை. சக்தி தேவைன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வேணும். இப்போ ரத்தமே இல்லைன்னா நம்மளால் எதுவுமே வேலை செய்ய முடியாது, படுத்தபடியாக கிடப்போம். ஸோ நமக்கு தேவையானப்ப ரத்தத்தை சப்ளை பண்ணுறது இந்த கல்லீரல் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் நடந்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு ரத்தம் தேவையான அளவு காலில் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ரத்தம் மட்டும் கிடையாது, உயிர் சக்தி எல்லாமே காலில் பாஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் அமைதியாக உட்காடுறேன். உட்காந்தோடனே எனக்கு காலுக்கு ரத்த ஓட்டம் தேவையில்லை. அந்த ரத்தத்தை கல்லீரல் திருப்பி எடுத்து வச்சுக்கும். அதனால தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு காலைல அதை கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு அரை மணி நேரமோ இல்லை பத்து நிமிஷமோ, ஒரு சிலர்லாம் நான் ரெண்டு மணி நேரம் உட்காந்து கூட எந்திரிப்பேன், எனக்கு ஒன்றுமே தெரியலன்னுவாங்க. ஒரு சிலர் ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சோடனே கால் மரத்து போகுதுன்னுலாம் சொல்லுவாங்க. இதற்கு காரணம் இதுதான். ஏன்னா நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கீங்க, எந்த அந்த அந்த எந்த உறுப்புக்கு நீங்கள் வேலை செய்ய வேலை இல்லையோ அந்த உறுப்புக்கு தேவை இருக்கிற ரத்தத்தை இந்த கல்லீரல் வாங்கி வச்சுக்கும். நீங்கள் திருப்பி அந்த உறுப்புக்கு எப்போ வேலை கொடுக்குறீங்களோ அப்போ தான் ரத்தமே போக ஆரம்பிக்கும். அதனால தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு கா நம்ம எந்திரிக்கும் போது கால் மரத்து போகிறதுக்கு காரணம். ஏன்னா அப்போ அந்த ரத்தம் உடனே பாஸ் ஆகலை, அது காரணம் உடம்புல ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குன்றதை நம்ம அதையே தெரிஞ்சுக்கலாம். நான் கா உட்காந்து ஒரு பத்து நிமிஷத்தை என் கால் மரத்து போகுதுன்னா உடம்புல ரத்தம் இல்லை, அவ்வளோதான். ஒரு மணி நேரம் உட்காந்து டக்குன்னு எந்திரிக்கிறேன், எனக்கு மரத்து போகல, ஆனால் கொஞ்ச நேரத்தில் எனக்கு நார்மல் ஆயிடுதுன்னா அந்த ரத்தம் ஸ்லோவாக பாஸ் ஆகுது. ஏன்னா கல்லீரல் டிஸ்டர்பாக இருக்குது. கல்லீரல் நல்லா இருந்தால் எந்திரிச்சு அடுத்த செகண்ட் ரத்தம் போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரத்தத்தை பாதுகாக்கிற சக்தி யாருன்னா நம்மளுடைய கல்லீரல் தான். அதே ஒரு வேளை அந்த ரத்தம் ரொம்ப கம்மியாக இருந்தால் நீங்கள் எந்திரிச்சோன்னே மரத்து போகும். ஒரு சிலர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நைட்டு நான் தூங்கி தூங்கும் போது எனக்கு ஒன்றும் தெரியல, காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு நைட்டு தூங்குறேன், காலையில் எந்திரிச்சேன்னா கால்லாம் அப்படியே மரத்து போன மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட், அதாவது எந்திரிச்சு கையை காலை உதிரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நான் நார்மலுக்கே வரேன், என்னால் தரையிலேயே கால் வைக்க முடியல அப்படிலாம் சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் ரத்தம் சரியாக இல்லை.
சின்ன குழந்தைங்களாம் பாருங்கள், படுத்துகிட்டே இருப்பாங்க, எந்திரிச்சு அடுத்த செகண்ட் ஓட ஆரம்பிப்பாங்க சுறுசுறுப்பாக. ஆனால் கொஞ்சம் வயசானவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் எந்திரிக்கிறேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம ஆடி அசைஞ்சு பொறுமையாக எந்திரிப்போம். ஏன்னா ரத்தம் சுண்டி போயிருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு நம்மகிட்ட பேசுது. ஏன்னா ரத்தம் நீங்கள் எந்திரிச்ச அடுத்த செகண்ட் கல்லீரல் ஆக்டிவாக இருந்தால் ரத்தத்தை சப்ளை பண்ணும். ஒருவேளை கல்லீரலே நல்லா இருக்குது ஆனால் ரத்தம் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் எந்திரிக்கும் போது ரத்தம் சரியாக போகாததுனால நம்மளுக்கு கால் மரத்து போகிறது இதெல்லாம் இருக்குது. இதற்கு நீங்கள் போய் அயன் டேப்லெட்லாம் எடுக்கிறத விட, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம உடம்புல தான் ரத்தம் ஊறும். நீங்கள் என்ன அயனுக்கு எடுத்தாலுமே அது இன்ஜெக்ஷனாக இருக்கலாம் அல்லது டேப்லெட்டு இல்லை உணவு முறையிலேயே கூட நீங்கள் பார்த்து பார்த்து கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இதெல்லாம் சாப்பிட்டா அயன் ஊறும், பீ மாதுளை பழத்தை சாப்பிட்டா அயன் ஊறுன்றதெல்லாம் தப்பான விஷயம். இதெல்லாம் சாப்பிட்டா ஊறுமானா ஊறும். ஆனால் எப்போ ஊறும்னா உங்களுடைய உள்ளுறுப்பு வயிறானது நல்லா இருந்தால் தான், வயிறுன்றதை விட மண்ணீரல் நல்லா இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட்ட பீட்ரூட்டாக இருக்கட்டும் இல்லை மாதுளை பழமாக இருக்கட்டும் அதை அரைச்சி உடம்பு ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். ஆனால் அங்கே மண்ணீரலே கெட்டு போயிருக்கும்போது நீங்கள் மாத்திரையாக போட்டாலும் சரி இல்லை இன்ஜெக்ஷனாக போட்டாலுமே சரி, நிறைய பேர் கேள்விப்பட்டுப்பீங்க, நான் எத்தனை தடவை ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்துட்டேன், இல்லை நான் தினமுமே நான் மாதுளை பழம் சாப்பிட்றேன், இல்லை கேரட்டாக சாப்பிட்றேன், ஆனால் என் உடம்புல ரத்தமே ஏற மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலன்னுவாங்க. அதில் முதல் காரணம் நம்மளுடைய மண்ணீரல் பலவீனமாக இருக்குது. அதை சரி பண்ணிங்கன்னா ரத்தம் உற்பத்தி ஆகிடும். அந்த ரத்தம் உற்பத்தி பண்ணாலும் அதை பக்குவமாக சேமித்து உங்களுக்கு தேவையானப்ப நடக்கும்போது ஓடும்போது நீங்கள் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்கள் உடலில் அசைவுகள் இருக்கோ அப்போல்லாம் தேவையான அளவு ரத்தத்தை கொடுக்கணும்னா நம்மளுடைய கல்லீரல் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த மண்ணீரல் நல்லா வேலை செய்யணும்னா அதற்கும் நம்மளுடைய கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா மாதம் மாதம் பெண்களுக்கு பீரியட்ஸ் தீட்டு நடக்கும். இந்த தீட்டில் நமக்கு உதிரம் போக ஆரம்பிக்கும். அந்த உதிரம் போகிறதும் எங்கே இருந்துன்னா கல்லீரல் தான். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது மண்ணீரலாக இருந்தாலும் இருதயம் அதை வாங்கி எல்லா செல்ஸுகளுக்கும் பம்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு ரத்தத்தை கொடுக்கறது இது ஹார்ட்டு கிடையாது, நம்மளுடைய கல்லீரல் தான். ஏன்னா எல்லா உறுப்புக்குமே ரத்தத்தை சப்ளை பண்ணுறது ஹார்ட்டாக இருந்தாலும் அந்த ஓய்வாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையில்லைன்னும் போது அதை வாங்கி வச்சு சம் எடுத்து வச்சுக்கிறது நம்மளுடைய கல்லீரல் தான். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு மாதம் மாதம் வரும் தீட்டுக்கும் முக்கிய காரணமாக இருக்குது நம்மளுடைய கல்லீரல் தான். அப்போ மாதம் மாதம் எனக்கு கரெக்டாக தீட்டு வருது. ஒரு சிலருக்கு அதிகமாக போகுதுன்னுவாங்க, ஒரு சிலருக்கு தீட்டே வரல, எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு ஆனால் எனக்கு சுத்தமாக படலை அப்படின்வாங்க. இதற்கு காரணம் கல்லீரல் பலவீனமாக இருக்குது. அப்போ நம்ம கர்ப்பப்பையில் நல்லா சுருங்கி விரிகிற தன்மை, அதாவது தீட்டு வரதாக இருக்கட்டும், ஒரு சிலர்லாம் அந்த பீரியட்ஸ் டைமில் பெயின் ஓவராக இருக்குது, இல்லை பீரியட்ஸ்க்கு முன்னால் எனக்கு எல்லாமே ஃபீலிங் தெரியும், எனக்கு ஒரு சில அறிகுறியெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்வாங்க. இதெல்லாம் காரணம் கல்லீரல் நம்மக்கிட்ட பேசுது. அப்போ பெயின் வர்றதுக்கு காரணமும் கல்லீரல் அங்கே பலவீனமாக இருக்குன்னு நம்மகிட்ட உடம்புல பேசுது.
அப்போ பீரியட்ஸுக்கு மாதம் மாதம் வர்ற தீட்டுக்கு முக்கிய காரணம் யாருன்னா கல்லீரல் தான். அதிகமாக போகுது உதிரம், இல்லை போகவே இல்லை, அதற்கு காரணம் கல்லீரல் தான். அப்போ நீங்கள் பீரியட்ஸில் எனக்கு ப்ளீடிங் போகவே இல்லைன்னு சொல்லி அதற்கு இன்டேக் மாத்திரை எடுக்கிறத விட கல்லீரலுக்கு எனர்ஜி கொடுக்கணும். அப்போ கல்லீரலுக்கு எனர்ஜி கொடுக்கணும்னா அங்கே மண்ணீரலையும் சரி பண்ணும். இந்த மண்ணீரலையும் கல்லீரலையும் நீங்கள் சரி பண்ணும்போது மாதம் மாதம் தீட்டு பர்ஃபெக்டாக வரும். வலி வேதனைன்னு ஒரு விஷயமே இல்லாமல் இயற்கை முறையில் நடக்கும். அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு இருந்துச்சா இதெல்லாம் உதிரம் நின்றுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணானவள் ஒரு பதிமூணு வயசுல வயசுக்கு வரா அப்படின்னா அவள் அந்த வயசுக்கு வரான்னா பெண்மை அடைகிறா. அந்த பெண்மை எப்போ வரைக்கும் இருக்கும்னா அவள் இறக்கும் வரை இருக்கும். அவள் எண்பது வயசுலேயும் இறக்கலாம், தொண்ணூறு வயசுலேயும் இறக்கலாம், நூற்றி இருபது வயசு வரைக்கும் கூட இருக்கலாம். அப்போ அந்த பெண்மையானவள் நூற்றி இரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு பதிமூணு வயசுல ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வரா, அவள் வந்து ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த மாதப்போக்கு நடக்குமானா நிச்சயமாக நடக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஐம்பது வயசு ஆயிடுச்சா பீரியட்ஸ் நின்னுன்னு எதிர்பார்க்குறோம். ஒருவேளை பீரியட்ஸ் நிற்கலைன்னா போய் அதுக்காக வாலண்டியாக என்ன இன்னும் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஏன்னா வயதுக்கு வந்துட்டானாவே பெண்மை அடைஞ்சிட்டாள், அவள் இருக்கும் வரை அந்த பெண்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதுக்கு நடுவில் பீரியட்ஸ் நிற்கிது அப்படின்னா கல்லீரல் பலவீனம் ஆயிட்டு இருக்குன்னு நம்ம உடம்பு பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் நிற்கணும்ட்டு யாருமே எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி நம்ம கண்கள் நல்லா பள பளன்னு பிரகாசமாக தெரியணும்னா அதற்கும் கல்லீரல் ரொம்ப முக்கியம். இப்போ கண்ணு நம்மளுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா கல்லீரல் ரொம்ப முக்கியம். ஏன்னா கல்லீரலோட வெளி உறுப்பே நம்மளுடைய கண்ணு தான். அப்போ கண்ணுக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக போகணும் அப்படின்னா அதற்கு கல்லீரல் ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் எனக்கு கண்ணு மங்கலாக இருக்குது, பார்வை தெரியல, எனக்கு ஷார்ட் ஐ லாங் டிஸ்டன்ஸ் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பல இது சொல்லுவாங்க கண்ணில். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் கண்ணில் தொந்தரவு கிடையாது, உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துகிற மாதிரி உணவு கொடுத்தாலே போதுமானது. ஸோ கல்லீரல் அப்போ உங்களுக்கு கண்ணு சரியாக தெரியல, இல்லை கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு கண்ணில் பிரச்சனை கிடையாது, அதற்கு ரொம்ப முக்கிய அதுக்கு சப்ளை பண்ணுறவர் கல்லீரல் ரத்த ஓட்டத்தை. அப்போ அவங்க அங்கே டிஸ்டர்பாக இருக்கிறார். அவருக்கு தேவையான உணவை நீங்கள் கல்லீரலை சமன்படுத்திட்டாவே சரிப்படுத்திட்டாவே உங்கள் கண்கள் ரொம்ப பிரகாசமாக ஆரம்பிக்கும். ஏன்னா பல பேர் வந்து இப்போ என்கிட்ட வரும்போதே என்னென்னா கண் எனக்கு சரியாக தெரியல, மங்கலாக இருக்குது, எழுத்து தெரியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாமே கண் பயிற்சி கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு. பல வருஷமாக நான் வந்து கண்ண தலைவலிக்காக கண்ணாடி போட்டேன், ஆனால் இப்போ எனக்கு கண் கண்ணாடி போட்டாலுமே எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடி அவுத்துட்டா எழுத்தும் தெரியல அப்படின்வாங்க. அவங்களெல்லாம் கண்ணாடியை கலட்ட வச்சு ஒரு சில பயிற்சிகள் கண்ணுக்குன்னு பயிற்சி ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அவங்களுடைய கண்ணானது ரொம்ப பிரகாசமாக ஆரம்பிக்குது. அங்கே கண்ணை சரி பண்ணல, உள்ள கல்லீரலையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான உணவையும் கொடுத்துட்டா இப்போ கல்லீரலும் நல்லாகும். கண்ணுக்கான பயிற்சி கொடுக்கும்போது கண்ணு நல்லாகும் போது எந்த வித ஆப்ரேஷன், எந்த வித டேப்லெட், எந்த வித இன்ஜெக்ஷனும் இல்லாமல் கண்ணு இயற்கை முறையிலேயே ஆரோக்கியமாக இருக்கிறத கண் கூடவே பார்க்கலாம். கண்ணை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? இப்போ எனக்கு கண்ணில் தொந்தரவு இருக்குங்க, எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா ஒரு சின்ன பயிற்சி தான். அந்த பயிற்சி எப்படி பண்ண போறீங்களா, ஜஸ்ட் உங்கள் மூக்கு நுனியை பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் செய்கிறத பாருங்கள், உங்களுடைய மூக்கு நுனியை அப்படியே பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு பத்து எண்ண வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு மூக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும். மூக்கு நுனி தெரியாதவங்க விரலை வச்சுக்கிட்டு பார்க்கணும். ஒரு பத்து எண்ணதுக்கப்புறம் கண்ணை லைட்டாக மூடிக்கிறோம். திருப்பி ஒரு பத்து எண்ணதுக்கப்புறம் கண்ணை திறந்து மூக்கு பார்க்குறோம். மூக்கு தெரியாதவங்க விரலை நுனியில் வைக்கிறோம், மூக்கு நுனியில். திருப்பி கண்ணை மூடிக்கிறோம். திருப்பி மூக்கை பார்க்குறேன், கண்ணை மூடிக்கிறோம். மூக்கை பார்க்குறேன், கண்ணை மூடிக்கிறேன். இதை மாதிரி ஒரு நாளைக்கு ஐம்பது தடவைக்கும் குறையாமல், அதாவது மூக்கை பார்த்துட்டு கண்ணை மூடுறது ஒரு கவுண்ட்டு, ஒரு நாளைக்கு ஐம்பது தடவைக்கும் குறையாமல் நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள்லாம் செய்ய வேணாம், அதிகபட்சம் ஒரு டூ வீக்ஸ், ரெண்டு வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த கண்ணில் பெரிய மாற்றம் தெரியும். ரொம்ப கண்ணில் தொந்தரவாக இருக்கிறவங்க இந்த மூக்கை பார்த்துட்டு கண்ணை மூடி ஒரு மூணு நாலு தடவையிலே ஒரு சிலருக்கு இங்கெல்லாம் வலிக்கும். அப்படி வலிக்குதுன்னா ஜஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் எப்படி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு மூக்கை பார்க்கும்போது கண் எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி எரிச்சல் இருக்குன்னா ஒரு காட்டன் துணியை துணியில் தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு ஜஸ்ட்டு கண்ணில் ஒத்தி கொடுங்க. ஒரு பத்து செய்கிறேங்க, எனக்கு அதுக்கு மேலே கண் எரியுது, இங்கெல்லாம் வலிக்குது அப்படின்னா நீங்கள் பத்து செய்கிறீங்களா அதோடு விட்டுருங்க. ஆனால் இந்த கண்ணுக்கு அந்த ஈர துணி கொடுக்கறது, இந்த மசாஜ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ காலையில் பண்ணுறீங்க, வலிக்குது, எரிச்சலாக இருக்குது, இதெல்லாம் விட் விட்டுட்டு இந்த மசாஜெல்லாம் பண்ணிவிட்டு விட்டுருங்க. மதியம் நார்மல் ஆகிடும். திருப்பி பயிற்சி பண்ணணும். ஒரு பத்து பண்ணுறீங்களா திருப்பி எரியும், இதே ப்ரொசீஜர். திருப்பி ஈவினிங் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரே நேரம் உட்காந்து ஐம்பது செய்யணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு செஞ்சோன்னா வலிக்குது, எரிச்சல், விட்டுருங்க. அந்த எரிச்சல் வலி இருக்கும்போது மசாஜ் அழுத்தி விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். திருப்பி எப்போ நார்மல் ஆகிடும் அப்போ திருப்பி பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை தொடர்ந்து செய்யலைனாலும் விட்டு விட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் செஞ்சுட்டே வாங்க. படிப்படியாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப தொந்தரவாக இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், அதில் எனக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எனக்கு இத்தனை வருஷமாக இருக்குன்னா இதை பண்ணதுனால உங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு சொன்னீங்கன்னா அதற்கான கைட்னஸும் கொடுக்குறேன் நான். அதை கொடுக்கும்போது உங்களுக்கு தொந்தரவே இல்லாமல் இயற்கை முறையிலே உங்கள் கண்ணை சிறப்பாக்கிக்கலாம். அடுத்த விடயத்தில் நம்ம கல்லீரல் நம்ம வயிறோட எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கு, மண்ணீரலோட அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நன்றி.